நான் தான் போன வாரம் திருப்பூர்ல போய் பேச போனேன் திருப்பூர்ல போய் பேச போன போது காந்தியை கொண்டது ஆர்எஸ்எஸ்ன்னு அதுக்கு ஒரு பெரும் தகவல் போயிட்டாங்க யார் நாங்க போனதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் அதை எப்படி போனதுக்கு அப்புறம் சொல்லலாம் காந்தியை கொண்டது ஆர்எஸ்எஸ்ன்னு அப்படின்னு நம்ம கோவை ராமகிருஷ்ணனுடைய தொடர்கள் எல்லாம் இருந்தாங்க தந்தை பெரியார் திராவிடர்களுக்கும் அவங்க இப்போ என்ன என்ன செய்யலாம் காந்தி வேணாம் தக்கோமெண்ட் சொல்லிடலாமா அப்படி கேட்டிருக்காங்க நான் சொன்னேன் அதுவும் சொல்லாது கொலைன்னு வருது இனிமேல் காந்தி டைஃபாய்ட்ல திட்டாருன்னு சொல்லுங்க தான் சொல்லணும் உடனே உடனே ஒரு அறிக்கை எனக்கு வேற ட்விட்டரில் கருப்பள்ளி உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் இல்லை என்றால் நீதிமன்ற படியே நேரிடும் அப்படின்னு நம்ம விஜயசங்கர் யார் பாருங்க நம்ம சார் செஞ்சு போய் சொல்லுங்க ஏன்னா தொண்ணூற்றி நாலில் கோபால் கோட்சை கொடுத்த பேட்டி இருக்கு நாங்க ஆர்எஸ்எஸ் எஸ் கோபால் தான் கோபால் கோட்சை சொல்லணும் அது யாரும் நாதராம் கோட்ஸையோட அண்ணன் நாங்கள் ஆர்எஸ்எஸ் தான் எங்களை ஒத்துக்க மாட்டேங்கிறான் ஐயோ எங்கள் குடும்பமே ஆர்எஸ்எஸ் குடும்பம்னு சொல்கிறாங்க சரியா அந்த ஆர்எஸ்எஸ் குடும்பம் தான் காந்தியை கொண்டோம் அதையே சொல்ல முடியல ஏன்னா சொல்லாதுங்கிறான் போது இந்த வணங்கு வகியை பற்றி வரலாறுலாம் நம்ம சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம் கோபாலன் பேச கூப்பிட்டு மேடைக்கு வந்து கோவால பேச காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதற்குள்ளே வாஷிங்டன்லேருந்து ஒருத்தர் சிக்காகோலருந்து ஒருத்தர் கனடாலேருந்து ஒருத்தர் மேடைக்கு வந்து நான் ஆகாயது கல்யாணம் வீடு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் கோவால்னு சரிப்பா நீங்கள் முடிங்க அப்படின்னு மறுபடியும் போய் உட்காந்துட்டாங்க ஆனால் எனக்கு என்ன மகிழ்ச்சினா ஒரு ஓவியரை பாராட்டுவதற்கு உலகெங்கும் இருந்து அதுவும் அமெரிக்காவிலேருந்து வர்ற மாதிரி ஒரு துன்பம் இருக்குது பாருங்கள் இருபத்திரெண்டு மணி நேரம் இருபத்தெட்டு மணி நேரம் வர்ற துன்பம் அதுவெல்லாம் துன்பம் இல்லை பாராட்டு விழா நடப்பது ஓவியருக்கு இல்லை எங்கள் அண்ணனுக்குங்கிற எண்ணத்தோடு உலகம் பூராவும் இருந்து வந்த இந்த நண்பர்களுக்கு பூரா முதல்ல பெரும் பாராட்டு பாராட்டணும் அப்புறம் கோபாலன் சொன்ன மாதிரி என்ன நீங்கள் வந்து அமெரிக்காவில் வந்து முந்நூறுபால கொடுக்குறீங்க அப்படி நானே அந்த சங்கத்தில் இருக்க ஒருத்தர் கொடுக்குறது சங்கத்தில் முந்நூறு பேர் இருக்காங்க நீங்கள் அதை யாவது வச்சுக்கணும் நம் ரொம்ப குறைவாக நம் வாழ்வில் அறிந்து கொள்வது இதை பற்றினா ஓவியத்தை பற்றி எளிதாக பேச்சு போய் சேர்ந்துடும் ஓரளவு படிச்சிருவாங்க ஓரளவு இசை கூட தெரிஞ்சிடும் நல்லா இருக்குன்னு இல்லைன்னா ரவி அவர்கள் பாடிய பொழுது இந்த அரங்கத்தில் இருந்த எல்லாரும் ஆ அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் ஓரளவு இசையும் அறிஞ்சிடும் அதில் கடைசி அறிவு வந்து என்னை போன்றவர்களுக்கு எதில் இருக்கும் அப்படின்னா ஓவியத்தில் இருக்கும் ஓவியம் பற்றி ஒன்றும் பெருசாக புரிதல் இருக்காது இன்றைக்கி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின வள்ளுவரை கொண்டாடுவோம் நம்ம வள்ளுவர் காலத்தில் ஒரு படம் வரைஞ்சிருப்பான்ல அவன் யாருன்னு நமக்கு தெரியவே தெரியாது சொல்லப்போனால் வள்ளுவருக்கான எழுத்தை கொடுத்தவன் ஒரு ஓவியனால் தான் இருக்க முடியும் ஒரு ஓவியம் தான் டிசைன் இருக்க முடியும் அப்போ எப்பொழுதும் பின்வரிசையிலே அமர வைக்கப்பட்ட ஓவியர்களை அவர்களின் அடையாளமாக இன்றைக்கி இருக்கிற மருதண்ணனை முன்வரிசையில் உட்கார வைக்கணும்னு முடிவெடுத்த வையத்திற்கு முதல் வாழ்த்தும் பாராட்டும் எப்பொழுதும் மருதண்ணனும் மருதண்ண வீட்டுக்கு பார்க்க வந்த ஒருத்தரும் பேசிக்கிட்டு இருக்கிறத எப்படி முகம் முழுக்க மலர்ச்சியோடு உட்காந்து எங்கள் அக்கா பார்த்துக்கிட்டு இருப்பாங்களோ அப்படி அந்த அக்கா இன்றைக்கி அரங்கத்தில் உட்காந்து மருதனை பற்றி எல்லோரும் பேசுவதை அதே மலர்ச்சியோடு கேட்டுக்கொண்டிருப்பதை பார்ப்பது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி நான் வந்து ஓவியத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது நான் ஓரளவுக்கு திரும்பி சும்மா சொல்லிக்கிறேன் ஒன்றுமே தெரியாது என் மகள் ஓவியம் படிக்கணும்னு சொன்னோன்னே நமக்கு தெரிஞ்ச நம்மக்கிட்ட இருக்க வந்து மருதனை தான் அது சம்மந்தமாக ஏதாவது ஆலோசனை சொன்னால் அவர் சொல்லட்டும் சொல்லி என் மகளை கொண்டு விட்டேன் என் மகளும் அண்ணனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க நானும் அக்கா உட்காந்து ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம் நான் வந்து என் வாழ்நாளில் பெரிதும் மகிழ்ந்தது என்றைக்குன்னு அன்றைக்கி தான் ஏன்னா மருதனோட இணையாக எல்லா பேர்களும் சொல்லி வண்ணங்கள் சொல்லி கோடுகள் சொல்லி பேசுகிற அளவுக்கு நம்ம மக இருக்காலைங்கிற மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா உலகத்தில் என்ன மகிழ்ச்சி இருக்க முடியும் நம்ம யார் ஆளுமையாக நினைக்கிறமோ யார் ஆளாக நினைக்கிறோமோ யார் அறிவாக நினைக்கிறோமோ அவர்களோடு இணையாக நம் பிள்ளைகள் பேசுவதில்லை தம்மில் தம் மக்கள் தான் மகிழ்ச்சி என்னை விட என் பிள்ளை பெரும் சம்பாரிச்சு சம்பாதிச்சு முட்டாள் மக்கார்தானே என்ன ஆகும் இல்லையா எது சிறப்பு நம்ம பிள்ளை நம்மளை விட அறிவுடையாக இருக்குது அப்போ மருதன் சொன்ன யோசனையின் பேரில் இப்போ என் மகன் நேரடியாக அவர்கிட்ட பேசிக்கிறாள் எல்லாத்தையும் அதுதான் அன்னுடைய சிறப்பு கூட அண்ணன் எனக்கு முந்தைய தலைமுறை இந்த அரங்கத்தில் இருக்க இளைஞர்கள் அப்போது பேரை தேடி அதில் பத்து பேர் ஒரு ஆளாக நான் வந்துடுவேங்கிற பெரிய மகிழ்ச்சி இந்த மாதிரி கூடத்துன்னு அடிக்கடி வரணும் ஏன்னா எல்லாம் அண்ணன் செட்டு பூரா வேறு செட்டு அண்ணன் என்னையை தாண்டி என் மகளோடு என்ன நட்பாக இருக்குது இருக்கு இல்லையா அதுதான் இவ்வளோ பெரிய திருவிழா கூட்டத்தை கூட்டியது இருக்குது நான் ஆஸ்தர் சொல்கிறாரு என்னை படம் வர அப்படின்னு உற்சாகப்படுத்துகிறேன் அவர் தான் என்ன சொல்கிறாரு போ சண்டை போட்டு அப்படி என்னை உற்சாகப்படுத்துன அவரு தான் அப்படின்னு அப்போ தன்னுடன் வள வளருபவர்களை தன்னுடன் வருபவர்களை வளர்க்க வேண்டும் என்று நினைப்பதற்கு இல்லை அதுதான் ஒரு பெரிய மிகச்சிறந்த குணம் நானும் படம் வரைகிறேன் நீ வரைகிற படமாக நாசர் கேட்டிருந்தா நாசர் இன்றைக்கி வந்துருப்பார் இங்கே நாசர் யாராவது சொல்லுவாங்க என்ன மருத்துவ ஒரு பாராட்டலாம் பாராட்டல அவரெல்லாம் ஒருத்தரையும் பாராட்டவே மாட்டார் அவருக்கு பாராட்டல வாடிப்பார் ஆனால் ஒரு வார்த்தை சொன்ன உடனே கிளம்பி விடுவதற்கான காரணம் மருது அவர்கள் நீ ஒரு ரொம்ப பொம்மா தலை போட்டு போதும் ரெண்டு கையங்காலும் போடு போட்டால் உனக்கு தெரியல கதை நான் ஐயின்னு வச்சுக்கலாம் போதும் அதுதான் அப்படி சொல்கிறது இருக்கு இல்லையா அதுதான் அவர் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குதுன்னு நினைக்கிறேன் மருது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஓவியராக அறியப்பட்டவராக தெரில ஆனால் எல்லார் வாழ்விலும் அண்ணனாக தந்தையாக தம்பியாக ஒரு நண்பனாக அறியப்பட்டவராக தான் இருக்கார் இங்கே எல்லாருக்கும் நான் அவர் வீட்டுக்கு போயிருந்த பொழுது என் மகளில் பேசிடுவோம் எனக்கு ஒரு கதை சொன்னார் அவர் நான் வந்து இந்த பெரும்பான்மையான கிறிஸ்தவ வீடுகளில் வந்து ஒரு வணங்கும் கை இருக்கும் ப்ரேயிங் ஹேண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க அந்த கை வந்து பெரும்பாலும் யாருடைய கை என்பதை பற்றி நமக்கு இருக்காது ஒன்று வந்து அன்னை தெரசாவுடைய கைன்னு சொல்லுவோம் அப்புறம் ஏசு கிறிஸ்துவோடைய கைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க அந்த கையை வரைஞ்சவர் வந்து ஆல்பிர்ட் டூடர் டூரர்னு ஒருத்தரான் பதினைந்தாம் நூற்றாண்டு அந்த ஆல்பர்ட் டூரர் வந்து யாருன்னா அவர் வரைந்த ரைனாசரஸ் வந்து ரொம்ப பாப்புலர் காண்டாமிருகம் ஏன் அது ரொம்ப பாப்புலர் அப்படின்னா பதினைந்தாம் நூற்றாண்டில் காண்டாமிருகத்தை பார்க்காம ஆல்ப்ரெட் டூரர் வரைஞ்சது தான் அந்த காண்டாமிருகம் அந்த காண்டாமிருகம் எப்படி போன காண்டாமிருகம்னா ராஜஸ்தானுடைய அன்றைய சுல்தான் தன்னுடைய போர்ச்சுகல் ஃப்ரெண்டு மேனுவல்கிற மண்ணுக்கு பரிசாக அனுப்பி வைக்கிறாங்க குஜராத்தில் வந்து போர்ச்சுகல் மன்னன் வந்து மகிழ்ந்துறான் அந்த காண்டாமிருகத்தை பார்த்து ஏன்னா கிரேக்க காலத்தில் இருந்தது ஐரோப்பாவில் காண்டாமிருகம் அது பேர் காண்டாமிருகம் இல்லை கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு ஒரு காண்டாமிருகம் வந்திருக்கு நமக்கு அப்படின்னு போறாள் எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு காமிச்சு மகிழ்கிறான் அந்த மேனுவல் இப்போ மன்னனுக்கு போர் அடிக்கும்ல வேலையில்ல சும்மாவில் இருப்பான் அப்போ என்ன நினைக்கிறன்னா இதுவரையும் நம்ம பார்த்த மிருகத்திலே பெரிய மிருகம் யானை தான் இப்போ யானை மாதிரி ஒன்று வந்திருக்கு சும்மா தான் இருக்கும் யானைக்கும் காண்டாமிருகத்தை சண்டை விட்டு பார்ப்போம் எது வலிமையானதுன்னு தானே செய்வாங்க வேலையில் ஓகே சண்டை விட்டு பார்ப்போம்னா கூழே கூடிடுச்சு கூடுனா கமான் கமான்னு ஒரே ஆரவாரமாக இருக்குது யானை அவளோட சத்தத்துக்கு பழக்கப்படல காண்டாமிருகம் பேசாமல் நிற்கிது யானை என்னென்னா காண்டாமிருகத்தை கண்டு வர்ற அச்சத்தை விட இந்த சத்தத்தில் வர அச்சத்தில் பிச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஓடிடுது அந்த போட்டி நடக்கவே இல்லை ஆனால் பிச்சுக்கிட்டு ஓடினதுனால காண்டாமிருகத்தை கண்டு பயந்ததாக எண்ணி மேலூர் அந்த மன்னன் காண்டாமிருகம் தான் உலகத்தில் வலிமையானது அறிவிச்சான் அறிவிச்சிட்டு அவன் நினைக்கிறான் எனக்கு பிடித்த எனக்கு பரிசாக வந்த இந்த சிறந்த பொருளை நான் ஒருத்தருக்கு பரிசாக கொடுக்கணும் இப்போ யார் கொடுக்குறது அப்படி முடிவு பண்ணி இத்தாலிய போப்புக்கு பரிசா கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிடுறாங்க முடிவு பண்ணி ஒரு தெப்பம் கட்டி காண்டா ஒரு கூண்டில் போட்டு அடைச்சி காண்டாமிருக உள்ளுக்குள்ளே அசையாமல் இருக்கணும்ல தெப்பம் போகும்போது போது அதனால அது சங்கிலியால் கட்டி கூண்டுக்குள்ளே எல்லாம் மண்ணி போப்புக்கு அனுப்பி வைக்கிறான் போப்புக்கு தகவல் போகுது போனால் கணந்தாங்காமல் இத்தாலியை போய் சேர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நாட்டிக்கல் மைல் முன்னாடி அந்த தெப்பம் சரிஞ்சு காண்டாமிருகம் போய் சேர்ந்துருது பெரிய வருத்தம் மன்னனுக்கு என்னடா அது போய் சேரலையேன்னு அப்போ போர்ச்சுகலில் இருந்த ஒரு வேலண்டைன் நம்ம ஆல்பர்ட் டூரர் இருக்காருல்ல வணங்கும் கை வரைஞ்சவர் அவர்கிட்ட சொல்லி காண்டாமிருகத்தை வரைப்பான்னு விவரிக்கிறார் அவர் அப்படி அவர் லெட்டரில் எழுத அதை கேட்டு ஆல்பர்ட் டூரர் வரைஞ்ச அந்த காண்டாமிருகம் பார்த்திங்கன்னா ஏறத்தாழ காண்டாமிருகமாகவே இருக்கும் அதனால் அந்த காண்டாமிருகம் ரொம்ப புகழ்பெற்ற ஓவியம் அதை விட சிறந்தது என்ன அப்படின்னா சுவாரஸ்யம் என்னென்னா அந்த ஆல்பர்ட் டூரர் ஓவியரான கதை ஆல்பர்ட் டூரர் வந்து பதினோ பதிமூணு சகோதரர்கள் கூட பிறந்தவர் பதினாலு பேர் மொத்தம் இவரை போலவே அவர் அண்ணனுக்கும் ஓவியனானு ஆசை அப்பாவுக்கு டபிடிச்சோன்னா அப்பா சொல்கிறாரு ரெண்டு பேரெல்லாம் நான் படிக்க வைக்க முடியாது ஒருத்தனை தான் படிக்க வைக்க முடியும் அகாடமிக்கு ஒருத்தர் அனுப்புகிறேன் யார் போகிறீங்க அப்படின்னா அண்ணனை தம்பி ராத்திரி போறதுக்குள்ளே ஒரு ரகசிய திட்டம் திட்டுறாங்க ஆல்பர்ட் தூரனும் அவருடைய அண்ணனும் காசை சுண்டி போடுவோம் யார் தலை விழுகுதோ அவர் போவோம் அப்படின்னோன்னு காசை சுண்டி போடுறாங்க ஆல்பர்ட் ஒரு தலை கேட்குறாரு தலையே விழுகுது அண்ணன் சொல்கிறார் நான் வேலை பார்க்குறேன் நீ போய் படி அகாடமி படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் போகிறேன் சரின்னு போகிறாரு டூரருக்கு இயல்பிலேயே படம் வரையும் திறன் இருந்ததுனால மூன்று ஆண்டுகளில் அவருடைய ஆசிரியரோட சிறந்த ஓவியர் ஆகிறாரு அந்த ஓவியங்கள் நல்ல விலைக்கு விற்கிது நாலாவது வருஷம் சொந்த ஊருக்கு ஜெர்மனிக்கு வரும் பொழுது ஒரு செல்வந்தராக வந்து சேர்கிறாரு ஆல்பர்டூரர் வந்து அவர் அண்ணனை பார்த்து சொல்கிறாரு அண்ணன் நான் போனேன் படித்தேன் ஓவியத்தை விற்றேன் பணக்காரன் ஆயிட்டேன் இப்போ நான் உன்னை படிக்க வைக்கிறேன் நீ போ படிக்க அப்படின்னா டூரர் அண்ணன் கால் சட்டைக்குள்ளே விட்டுருந்த கையை எடுத்து வெளியே நீட்டுறாரு நீட்டுனா சுரங்கத்தில் வேலை செஞ்சு அவருடைய விரல்களில் உடைய வேண்டிய இடம் பாக்கி இல்லாமல் ஒவ்வொரு கையும் பதினஞ்சு தடவை விரல்கள் உடைந்து கூடியிருக்கு கூடி வளைஞ்சு நெளிஞ்சிருக்கு அப்போ அந்த அண்ணன் சொல்கிறாரு ஓவியம் போல் காரியங்களை செய்வதற்கு என்னுடைய விரல்கள் இனிமேல் ஒத்துழைக்காது அதனால நான் பரவாயில்ல அப்படிங்கிறாரு கேட்ட ஆல்பர்ட் ஊரர் ஒரு பெரிய மனக்குமச்சலுக்கு ஆளாகிறாரு தன்னால் தானே தன் அண்ணன் கை இப்படி ஆனது அப்படின்ட்டு எனக்காக ஒரே ஒரு தடவை கும்புற போஸ் கொடு நான் வரைகிறேன்னு சொல்லி டூருடைய அண்ணனுடைய கை தான் இன்னைக்கு கிறிஸ்தவ வீடுகள் எல்லா இடத்துலையும் ப்ரேயிங் ஹேண்ட்ஸாக இருக்குது அந்த விரலை இப்போ பார்த்தீங்கன்னா வளைஞ்சிருக்கும் அந்த சுண்டு விரல் வளைஞ்சிருக்கும் இந்த கதை எனக்கு மருதுன்னு தான் சொன்னார் நான் சொன்னேன் அண்ணே படம்லாம் அப்புறம் வரையலாம் முதல்ல படம் படங்களை பற்றி எழுதுக்க முதல்ல இதை யாராவது சொல்லணும்ல இல்லையா கொஞ்ச நாள் கழிச்சு அது எங்கைன்னு இந்த நாட்டில் சொல்லிடுவாங்க அந்த கை எங்கைன்னு சொல்லிடுவாங்க அது ரொம்ப முக்கியம் கரெக்டா நான் இப்படி தான் போன வாரம் திருப்பூரில் போய் பேச போனேன் திருப்பூரில் போய் பேச போது காந்தியை கொண்டது ஆர்எஸ்எஸ்ன்னு அதுக்கு ஒரு பெரும் போயிட்டாங்க யார் நாங்கள்லாம் போனதுக்கப்புறம் நாங்கள்லாம் போனதுக்கப்புறம் அது எப்படி சொல்லலாம் காந்தியை கொண்டது ஆர்எஸ்எஸ்ன்னு அப்படின்னு நம்ம கோவை ராமகிருஷ்ணனுடைய தோழர்கள்லாம் இருந்தாங்க தந்தை பெரியார் திராவிடர்களுக்கும் அவங்கெல்லாம் இப்போ என்னப்பா செய்யலாம் காந்தி வேணா தக்லோமெண்டார் சொல்லிடலாமா அப்படி கேட்டிருக்காங்க நான் சொன்னேன் அதுவும் சொல்லாது இங்கே கொலைன்னு வருது இனிமேல் காந்தி டைஃபாய்டில் திட்டர்னு சொல்லுங்கள் அப்படி தான் சொல்லணும் உடனே உடனே ஒரு அறிக்கை எனக்கு வேறு ட்விட்டரில் கருப்பள்ளி உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் இல்லை என்றால் நீதிமன்ற படியேறு நேரிடும் அப்படின்னு நம்ம ஜெய்சங்கர் கார் பாருங்க நம்ம ஃப்ரெண்ட்லைன் விஜயசங்கர் சார் தான் சொன்னார் ஐயோ தயவு செஞ்சு போய் சொல்லுங்க ஏன்னா தொண்ணூற்றி நாலில் கோபால் கோட்சை கொடுத்த பேட்டி இருக்குது நாங்கள் ஆர்எஸ்எஸ் தான் கோபால் கோட்ஸை யாரும் சொல்லணும் அது யாருன்னா நாதராம் கோட்சையோட அண்ணன் நாங்கள் ஆர்எஸ்எஸ் தான் எங்களை ஒத்துக்க மாட்டேங்கிறான் ஐயோ ஏன் எங்கள் குடும்பமே ஆர்எஸ்எஸ் குடும்பம்னு சொல்கிறாங்க சரியா அந்த ஆர்எஸ்எஸ் குடும்பம் தான் காந்தியை கொண்டோயன் அதையே சொல்ல முடியல ஏன்னா சொல்லாதுங்கிறான் அப்படிங்கும்போது இந்த வணங்குவியை பற்றி வரலாறுலாம் நம்ம சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம் இது வந்து கோபால்னே மருதனை சொல்லி நான் சொல்லலை நான் அவர் சொல்லி தான் சொல்கிற சொல்லி தான் சொல்கிறேன் இல்லை அவர் சொல்லி சொல்லலை ஆனால் இந்த அரசியலை முன்னெடுத்தவர் அவர்தான் தான் தொடர்ச்சியாக எப்பொழுதும் நீங்கள் வந்து படங்களை எல்லாம் இங்கே வச்சுருக்கணும் அதெல்லாம் வைக்கலாம் மருதன் வந்து இன்னும் பெருசாக கொண்டாடிக்கணும் கொண்டாடலாம் நாலு தான் இன்னும் நம்ம அண்ணன் திரும்ப சொன்ன மாதிரி நூறு வருஷம் இருக்க போகிறாரு பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு பெரிய விழா நடக்க வேண்டிய ஆனால் அந்த விழா ரொம்ப முக்கியமாக வைக்க வேண்டியது மருதனை வரைஞ்ச அம்பேத்கரும் பெரியாரும் ஒருவர் தோழில் ஒருவர் கை வைத்து கொண்டிருக்க பொருள் இருக்கப்படா இருக்கு இல்லை அந்த படத்தை கொண்டு வந்து பெருசாக வைக்கணும் தொடர்ச்சியாக இந்த பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் இந்த அரசியலை பற்றியும் என்னை போன்ற அடுத்த தலைமுறைக்கு எனக்கு மட்டுமில்லாது என் மகளுக்கும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்க மருதவர்கள் கொண்டாடப்பட வேண்டியதுதான் ஆனால் எப்படி கொண்டாடணும் அரசாங்கமும் சேர்ந்து கொண்டாடணும் நம்ம தெரிஞ்சவங்க பத்து பேர் சேர்ந்து கொண்டாடக்கூடாது அதனால தான் பாலகிருஷ்ணன் சார் வந்து அரசாங்கம் அவருக்கு வீடு கொடுக்கவேனு சொன்னார் உங்களுக்கு தெரியுமா சோ தர்மனுக்கு வீடு கொடுத்துருக்கு அரசாங்கம் நீங்கள் சோ தர்மனுங்கிறக்கா வீடு கொடுத்து நினச்சக்கூடாது இல்லையா சோ தர்மனுக்கு வீடு கொடுத்துருக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் எந்த எழுத்தாளருக்கு வீடு கொடுத்தாலும் சந்தோஷம்தான் ஆனால் மருதனனுக்கு வீடு கொடுக்குறது ரொம்ப முக்கியம் அது அவர் கேட்க மாட்டாருங்கிறதான் உண்மை யாருமே கேட்க மாட்டாங்கள்ல இயல்பாகவே கலைஞர்கள் விண்ணப்பித்தா விருது வாங்குவாங்க வாங்க மாட்டாங்க அது வந்து சேரணும் நீங்கள் ஒருத்தர் இந்த சமூகத்துக்கு சிந்திக்கிறவர் தான் பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டியவர் நான் சொல்லுவேன் என் வாழ்நாளில் நான் என்ன பேர் வாங்கிடக்கூடாதுன்னா அந்த பஸ் ஸ்டாண்டில் மஞ்சப்பையோ நிற்கிறார் பாருங்க ரொம்ப நல்லவருங்க அப்படி வாங்கி வேண்டாம் எனக்கு அவன் எப்படி சொல்லணும்னா அவன் பஸ் ஸ்டாப்பில் நிற்கட்டும் அந்த பெரிய காரில் போகிறான் பாரு ரொம்ப நல்லவன்னு சொல்லணும் அப்போ தான் பக்கத்தில் கேட்குறவனுக்கு தெரியும் நல்லவன் காரில் போவான் போலக்கு அப்படின்னு தெரியும் அந்த மாதிரி ஒரு பெரிய வீட்டில் மருதன் இருக்கும்போது அந்த ரோட்டில் போனேன்னா பெரிய இருக்கும் அந்த வீட்டில் இருக்கிற ஓவியர்னு சொல்லணும் இல்லையா அப்படி சொல்கிற மாதிரி வச்சுக்கணும் அதனால தான் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இது நம்ம எல்லாருடைய பொறுப்பும்னாரு அது என் ஒருவன் பொறுப்பல்ல எல்லார் பொறுப்பும்னாரு பொறுப்பை உணர்ந்த இந்த அரசும் இந்த முதல்வரும் ஆவணம் செய்வார்கள் நான் நம்புகிறேன் செய்ய வேண்டிய இடத்துக்கு முன்னெடுத்துருக்கோம் அது நடக்கட்டும் தொடர்ச்சியாக மருதனை பற்றி எல்லோரும் பேச காத்து கொண்டிருக்கிறார்கள் மருதணனை பற்றி குறைவாக தெரிந்த நானே இவ்வளவு பேசுகிறேன் அப்போ நிறைவாக தெரிந்தவர்கள் இன்னும் நிறைய பேசுவார்கள் அதற்கு கூட தொடர்ச்சியாக அண்ணன் தொடர்ந்து பேசணும் மருதனை எனக்கு சொன்ன தகவல் போல் என் மகளுக்கு ஊட்டிய அறிவு போல தொடர்ச்சியாக வெளியே பேச வேண்டியது முக்கியம் உங்களுடைய ஓவியங்கள் ஒரு நூறு கதைகள் பேசக்கூடும் ஆனால் அது என்னை போன்ற அஞ்ஞானிகளுக்கு புரியாது வார்த்தைகள் கேட்டே பழக்கப்பட்டவர்கள் நாங்கள் அதனால் இன்று முதல் நீங்கள் தொடர்ந்து பேச வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்